தமிழ்நாட்டில் தமிழ் வாழ்த்துப்பாட்டை ஒழுங்காக சொல் என்று சொன்னால் நூற்றுக்கு தொண்ணூறு பேர் தடுமாறுவார். அந்த கண்ணீர் துளி கண்ணிலேயே உரைத்து நின்றதால் முல்லை உருண்டு கீழே வீழ்ந்திருக்குமானால் நெய்தல். வேறு மற்ற இலக் மற்ற மொழிகளின் இலக்கியங்களை பார்த்தால் எல்லாம் ராமாயணத்தின் மொழிபெயர்ப்பு, பாரதத்தின் மொழிபெயர்ப்பு, இவைதான் அவற்றினுடைய மூல இலக்கியங்கள், முதல் இலக்கியங்கள். தமிழ் அதான் சங்க இலக்கியம்ங்கிற செல்வம் வேற எவர்கிட்டையும் இல்லாத செல்வம் நமக்கு இருக்கிறது. சூரியனையே பார்த்து கொண்டிருக்கிற பூ, அதுக்கு பேர் என்ன? எல்லாம் அதான் தாமரை. ரொம்ப மகிழ்ச்சி. வெளியில சொல்லிடாதீங்க தாமரைன்னா ஒரு மாதிரியா இருக்கு. நான் அந்த தலைவி சங்க இலக்கியத்துல வர்ற தலைவிகள் எல்லாம் பத்திரமாத்து தங்கம், தலைவன்லாம் அயோக்கிய பையன். இப்பொழுதெல்லாம் பசுவின் பால் எங்கே கிடைக்கும் என்றால் பூத்தில் கிடைக்கும் என்பார்கள். பாலை எவ்வாறு கறக்கிறான் என்பதை கண்டவர்கள் ரொம்ப குறைவு. அதுபோல இன்னொரு செய்தியையும் சொல்லலாம். இந்த புறப்பாட்டை எல்லாரும் சொல்லுகிறார்கள். நம்முடைய தமிழ்நாட்டில் கடவுள் தமிழ்நாட்டில் தமிழ் வாழ்த்துப்பாட்டை ஒழுங்காக சொல் என்று சொன்னால் நூற்றுக்கு தொண்ணூறு பேர் தடுமாறுவார். தேசிய கீதத்தை பாடு என்றால் நூற்றுக்கு தொண்ணூத்தைந்து பேரே தவறாக பாடுவார்கள். எப்படி கதை ஓடுகிறது என்றால், கூட்டத்தோடு கூடி பாடுகிற பொழுது ஒருவருக்கு தெரியாத பகுதி இன்னொருவருக்கு தெரிகிறது. இப்படித்தான் வருகிறது. இதுதான் நியாயமும் உண்மையும் கூட. அதுபோல இந்த ரொம்ப அழகான பாட்டு நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது பாட்டு என்று நினைக்கிறேன். அதுதான் யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்னும் பிறர்தரவாரா நோதலும் தணிதலும் அவற்றோரென்ன சாதலும் புதிதென்றே வாழ்தல் இனிதன மகிழ்ந்தன்றும் இளனே இன்னாதென்று இகழ்ந்தன்றும் இளனே மின்னின் தந்துளி மின் வானம் தந்துளி பொருது ஆனாது கல்புரதெங்கும் மல்லற்பேரியாற்று நீர்வழிப்படுவும் புனைபோல் ஆறுயிர் முறை வழிப்படுவோம் என்பது திறவோர் காட்சியில் தெளிந்தனமாதலில் மாட்சியில் பெரியோரை வியந்தலும் வியத்தலும் இலமே சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே. இந்த பாட்டு ஒரு அற்புதமான பாட்டு. ஆனால் நான் வெளிப்படையாகவே சொல்லுகிறேன், விதியை நம்பிக்கை இல்லாதவர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த பாட்டின் தலைவிதி அமைந்துவிட்டது.
இந்த பாட்டு விதியின் வன்மையை எடுத்து சொல்லுகிற பாட்டு. சில பேர் சொல்லுவார்கள், இந்த பாவிதான் என்னை கெடுத்தான். அடே, இந்த பாவியா உன்னை கெடுத்தான்? உன் ஊழல்லவா அவன் வயலாக வந்து உன்னை கெடுத்திருக்கிறது. சில பேர் சொல்லுவார்கள், நான் மதுரையில இருந்தா நல்லா இருந்திருப்பேன், சென்னைக்கு வந்தேன் வாழ்க்கையே போயிட்டு இருந்தேன். இடமா உனக்கு கேடு சூழ்ந்தது, அந்த இட இடத்தில் இருக்கும் பொழுது உன்னுடைய விதி வந்து பயனை கூட்டியது. ஒரு நாய்க்கு இருக்கக்கூடிய நல்லறிவு கூட உனக்கு இல்லையே. நாய் ஒருவன் கல்லால் அடிக்கிறான், நாய் கல்லைத்தானே கடிக்கின்றது. எந்த நாயாவது கல்லை கடித்திருக்கிறதா? எய்தவனைத்தானே கடிக்கிறது. அதுபோல விதியை அல்லவா நொந்து கொள்ள வேண்டும். என்னுடைய நல்வாழ்வுக்கும் கெட்ட வாழ்வுக்கும் காரணம் அவனோ அவளோ அந்த இடமோ அல்ல. என்னுடைய வாழ்வின் உயர்வுக்கும் தாழ்வுக்கும் என்னுடைய ஊழ்தான் காரணம். அதனால் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிறார். இப்படி சங்க இலக்கிய பாடல்கள் அருமையானவை. சங்க இலக்கியம் என்றாலேயே அகப்பாடல் தானே. அகப்பாடல் எவ்வளவு நுட்பமாக வரையறுத்திருக்கிறார்கள்ங்கிறதுக்காக இந்த ஒரு செய்தியை சொல்றேன். முல்லை என்றால் இருத்தல் ஒழுக்கம், நெய்தல் என்றால் இரங்கல், இரங்கல் என்றால் கண்ணீர் வடித்தல், கண்ணீர் வடித்தல் இரங்கல். இந்த முல்லைப்பாட்டுல ஒரு தொடருக்கு மறைமலையடிகளார் விளக்கெழுதினார். அதனால அது நினைக்கும் பொழுதெல்லாம் அவரை கூப்பிடுவாங்க. அப்படி விளக்கு எழுதினார். மழைக்காலம், இந்த கொட்டில இந்த கன்று தாய் பசுவுக்காக ஏங்கிட்டு இருக்குது. அந்த ஆயர் மகள், அவளுக்கு மேல ஆடை கிடையாது. அப்படியே தன்னுடைய தோள்கள்ல கையை மடக்கி வைத்து கொண்டு கொட்டிலுக்கு போகிறா. அந்த கன்று குட்டிகளை பார்க்கிறா. அந்த கத்துக்குட்டிகள் மே மேன்னு கத்துது. என்ன ஏன் கத்துறீங்க? ஆத்தா வரலன்னா ஆத்தா வருவா, கவலைப்படாதீங்க என்று சொல்றா. இதை கேட்ட உடனே நல்ல நிமித்தம் கேட்டோம், உன்னுடைய தலைவன் வருவான் என்று ஆற்றவும் ஆற்றவும் அவள் ஆற்றாமல் இருக்கிறாள். இதை அந்த பொன்வணிகனார் மகனார் நப்பூதனார் பாடுறார். ரொம்ப அழகா. சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் உருதுயர் அலமரல் நோக்கும் வாய்மகள் நடுங்கு சுவல் அசைத்த கையள் கைய கொடுங்கோர் கோவலர் பின்னின்று உய்த்தர இன்னே வருகுவர் தாயர் என்போர் நன்னர் நன்மொழி கேட்டனம் அதனால் நல்ல நல்லோர் வாய்ப்புள் தெவ்வர் வினை முடித்து கொண்ட திரையர் வினை முடித்து வருதல் தலைவர் வாய்வது நீனின் பருவரல் எவ்வம் களைமாயோ எனக் காட்டவும் காட்டவும் காணாள் கழு சுரந்து பூப்போல் உண்கண் புலம்பு முத்து உரைப்ப, பூப்போல் உண்கண் புலம்பு முத்து உரைப்ப.
மறைமலையடிகள் எழுதினார், அந்த கண்ணீர் துளி கண்ணிலேயே உரைத்து நின்றதால் முல்லை உருண்டு கீழே வீழ்ந்திருக்குமானால் நெய்தல் என்று எழுதினார். இதுதான் ஆராய்ச்சி, இதுதான் ஆராய்ச்சி. இந்த ஒரு செய்தியோடு நான் நிறுத்திக் கொள்கிறேன். முருகனையும் அமைதிப்படுத்த வேண்டும், இங்கே இருக்கிறவர்களுக்கும் கட்டுப்படுத்த வேண்டும். அதனால் இந்த செய்தியோடு சங்க இலக்கியத்திற்கு என்ன பெருமை தெரியுமா? ஒன்றுதான் பெருமை. வேறு மற்ற இலக் மற்ற மொழிகளின் இலக்கியங்களை பார்த்தால் எல்லாம் ராமாயணத்தின் மொழிபெயர்ப்பு, பாரதத்தின் மொழிபெயர்ப்பு, இவைதான் அவற்றினுடைய மூல இலக்கியங்கள், முதல் இலக்கியங்கள். தமிழ் தான் சங்க இலக்கியம்ங்கிற செல்வம் வேற எவர்கிட்டையும் இல்லாத செல்வம் நமக்கு கிடைச்சது. பாருங்க, ஓமைகளை எப்படி தேர்ந்தெடுக்கிறான்னு பாருங்க. சூரியனையே பார்த்து கொண்டிருக்கிற பூ, அதுக்கு பேர் என்ன? எல்லாம் அதான் சொல்லுவாங்க, தாமரை. ரொம்ப மகிழ்ச்சி. வெளியில சொல்லிடாதீங்க தாமரைன்னா ஒரு மாதிரியா சொல்லுவாங்க. ஆனா பாருங்க, ஒரு அழகான பாட்டு, குறுந்தொகையில பாட்டு. இந்த தலைவன் ரொம்ப நன்மை செய்தான், தலைவனை நினைத்தாலேயே மகிழ்ந்தான். ஆனா அந்த தலைவி சங்க இலக்கியத்துல வர்ற தலைவிகள் எல்லாம் பத்திரமாத்து தங்கம், தலைவன்லாம் அயோக்கிய பயன்கள். இற்புறத்தை காதற்புறத்தை சேரிப்புறத்தை, இளையே அப்பா எப்படிதான் இவனுக்கெல்லாம் கட்டுமானம் ஆச்சோ தெரியல. இந்த சங்க இலக்கியத்தை தலைவி சொல்றா, ரொம்ப அற்புதமான பாட்டு. என் போன போது ஏத்துக்கடி, ஆம்பளை எல்லாம் இப்படிதான் இருப்பா, ஏதோ வந்தாரு ஏத்துக்கோ அப்படின்னு தோழி சொல்றா. சொல்றா, ஒரு காலத்தில் எனக்கு மகிழ்ச்சியை தந்த இந்த தலைவன் எனக்கு இப்பொழுது துன்பத்தை தருகிறானே, இது எப்படி இருக்கிறது தெரியுமா? மாம்பழம் உண்டு, பலாப்பழம் உண்டு, வாழைப்பழம் உண்டு, நெருஞ்சி பழம் உண்டா? மாதரடிக்கு நெருஞ்சி பழம் பழம் உண்டாயா? அந்த நெருஞ்சி பழத்துக்கு பரிமேலழகன் உரை எழுதுனா பாருங்க, தலைவியினுடைய காலின் மென்மையை நினைத்த உடனே முள்ளுன்னு சொல்வதற்கு பயந்து பழம்னு சொல்லிவிட்டாரு எழுதுறாரு. என்ன நெருஞ்சி முள்ளுதான் உண்டே தவிர பழம் கிடையாது. அதனால இங்க சொல்ற அந்த பாட்டு, நோமென் நெஞ்சே நோமென் நெஞ்சே புன்புலத்து அமன்ற கற்கின் புட்புல புன்புலத்தமன்ற சிறு இலை நெருஞ்சி. நெருஞ்சி நமக்கு தெரியாதுங்கிறதுக்காக அடையாளம் சொல்றான். அது கட்டாந்தரையில முளைச்சிருக்குண்டா. புன்புறத்து அமன்ற எப்படிப்பட்ட பூ? சிறு இலை நெருஞ்சி. பூவை பாரு, கட்கு இன் புதுமலர், கண்ணுக்கு அழகா இருக்கும், அப்படியே மஞ்சளா சின்னதா இருக்கும். கற்கின் புதுமலர், காலை வச்சுட்டாதான் காலை அப்படியே புண்ணாக்கி குத்திவிடும். சொல்ற அந்த நெருஞ்சி பூ கண்ணுக்கினிய மலராக இருந்து பின்னர் எப்படி அது காலை குத்துகிறதோ அதுபோல உனக்கு முன்பு இனிமை தந்த இந்த தலைவன் எனக்கு இன்னாதவனாகிவிட்டாரே, அதை நினைத்துத்தான் நான் வருந்துகிறேன் என்கிறாள். இந்த பாட்டை பாடியவள் ஒரு முல்லை. அந்த முல்லை நெருஞ்சியை பாடுகிறது. நன்முல்லை பாடிய இந்த நெருஞ்சி பாட்டு, நோமென் நெஞ்சே நோமென் நெஞ்சே புன்புலத்து அமர்ந்த சிறியிலை நெருஞ்சி கற்கின் புதுமலர் முற்பயந்தாங்கு இனிய செய்த நம் காதலர் இன்னா செய்த நோமென் நெஞ்சே. இப்படி சங்க இலக்கியம் ஓமைகளை தான் கண்டறிந்து சொல்கிறார். ஒரு அற்புதமான ஓமை, நான் வியந்து வியந்து பொறுக்கிறேன். இப்பொழுதெல்லாம் பசுவின் பால் எங்கே கிடைக்கும் என்றால் பூத்தில் கிடைக்கும் என்பார்கள். பாலை எவ்வாறு கறக்கிறான் என்பதை கண்டவர்கள் ரொம்ப குறைவு. கிராமப்புறத்தில் என்ன மாதிரி கூக்கிராமத்தில் இருந்து வந்தவனுக்கு தான் பால் கறக்கிறது எப்படின்னு தெரியும். அந்த பால் பாத்திரத்தை தன்னுடைய இரண்டு கால்களுக்கும் இடையே அடுக்கிக் கொண்டு அந்த காம்புகளை எடுத்து கோனார் அப்படியே வழிப்பார், வாங்குவார். வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசு. அப்படி பால் கறக்கிறார். இதை சொல்ற. இந்த பால் கறக்கிற போது பார்த்தீங்கன்னா இந்த பீர் விழுகிற பொழுது அந்த பாத்திரத்தில் விழாமல் சிந்தும், ஒரு ரெண்டு மூணு துளி சிந்தும். அப்படி அதை பார்த்து சொல்றா, என்னுடைய இந்த காதல் இருக்குதே, என்னுடைய காதலால் இருக்க என்னுடைய அழகு இருக்கிறதே, அந்த அழகு என்னுடைய தலைவனுக்கு பயன்படாமல் வீணாகிறது. எப்படி என்றால், கன்றும் உண்ணாது கலத்தினும் படாது நல்லான் தீம்பால் நிலத்து உட்காங்கு எனக்கும் ஆகாது என் ஐயைக்கும் ஆகாது பசலை உணீர் வேண்டும் திதலை அல்வதின் மாய் கவினே என்கிறார். சங்க இலக்கியம் தெளிவான செய்திகளை சொல்லும். சங்க இலக்கியம் ஓட்டம் அற்புதமான ஓட்டமுடையது. சங்க இலக்கியம் இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆன பின்னரும் சங்க இலக்கியத்தை நாம் அகராதியின் துணை வைத்துக் கொண்டு புரிந்து கொள்ளலாம். ஏன்? தொடர் அமைப்பு மாறவில்லை, பேச்சு அமைப்பு மாறவில்லை. பேசு பேசு இன்னும் பேசு, நல்லா பேசினா அப்படி சொல்லுவார்கள். கொஞ்சம் மோசமா பேசுனா முடி போது முடி இப்போதே முடி என்று சொல்லுவார்கள். இது பேச்சு வழக்கு அல்லவா? அப்படியே இலக்கியமாகிறது. இது பாடுக பாட்டே, இன்னும் பாடுக பாட்டே, அவர் பாடிய பாட்டு. அகவன் மகளே அகவன் மகளே மனவுக்கோப்பன்னு நன்னடுங்கூந்தன் அகவன் மகளே பாடுக பாட்டே, இன்னும் பாடுக பாட்டே, அவர் பாடிய பாட்டே. பாட்டை பாடிட்டா அறத்தோடு நின்று விட்டாள். எந்த தலைவனால் அந்த நோய் வந்தது என்று என்று செவிலித்தாய் இருந்து விட்டாள். இப்படி சங்க இலக்கியம் எளிமையும் இனிமையும் அழகும் பொருட்செறிவும் நெருந்தத நிறைந்ததால் தான் கம்பநாடன் தன்னுடைய காப்பியத்தில் புவியினுக்கணியாய் ஆன்ற பொருள் தந்து புலத்திற்றாகி அவியகத் துறைகள் தாங்கி ஐந்திணை நெறியளாவி சவியுறத் தெளிந்து தன்னென்றொழுக்கம் தழுவி சான்றோர் கவியெனக் கிடந்த கோதாவரியினை வீரர் கண்டார் என்று பாடியுள்ளார். வணக்கம், நன்றி.